திருச்சிராப்பள்ளி
என்று அழகாக இருக்கின்ற பெயர், திருச்சி மாவட்டம் என்கின்ற இந்த அழகிய மண்வாசனை மிக்க மணச்சநல்லூர் மண் ஈச பூமிநாதர் அருள்பாலிக்கின்ற மண் ஈச பூமிநாதர் அருள்பாலிக்கின்ற மண்வாசனை மிக்க இந்த மணச்சநல்லூரில் நான் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காவிரி அன்னையை வணங்கி, காவிரி அன்னையை வணங்கி, ஸ்ரீரங்கநாதரையும் வணங்கி, திருவானைக்காவில் அருள்புரிகின்ற அகிலாண்டேஸ்வரி அம்மனையும் வணங்கி, சமயபுரத்தில் சமயபுரத்தாரையும் வணங்கி, இந்த 10வது நாள் எழுச்சி நாள் இந்த கூட்டத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அரிய வாய்ப்பினை பெற்றமைக்கு உள்ளபடியே
நான் இறைவனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கேதான் உச்சி பிள்ளையார் கோயிலும் இருக்கிறது. இங்கேதான் தாயுமானவர் சாமியும் இருக்கிறது. தாயும் ஆனவராக இருக்கிறார். தாயுமானவருக்கான காரணம் என்ன தெரியுமா? காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து வருகின்ற பொழுது ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுப்பதற்காக அக்கறைக்கு போகாமல் அவள் மனவேதனையோடு தன்னுடைய ஈன் பெரிய தாயோடு இருந்து கஷ்டப்படுகிற சாட்சியை பார்த்த உடனேயே ஈசனே வந்து அவர்களுக்கு டெலிவரி, அதாவது தாயுமாக இருந்து அந்த குழந்தை பேறு காலத்தை காப்பாற்றியதன் விளைவாக அவர்கள் தாயுமானவர் சாமியாக இருக்கின்ற ஒரே இடம் தமிழகத்தில், இந்தியாவில் நமது இந்த மணச்சநல்லூர் பூமி என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிய கொள்ள கடமைப்படுத்துகிறேன். இந்த 10வது நாள் எழுச்சி பயணத்தில் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் அஞ்சானஞ்சன் அவர்களே, எங்களோடு பழைய காலத்தில் பழகிய நட்பும் தொடர்ந்து இன்று வந்து கொண்டிருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பக்தர்களாக, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய தொண்டர்களாக இன்றும் நட்புறவை பாராட்டிக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர்கள் அண்ணன் NR Sivapathi அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ப. குமா அவர்கள், மாவட்ட செயலாளர் பரஞ்சோதி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வளர்மதி, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அன்புக்குரிய அண்ணன் மனோகர் அவர்கள், முசிறி சுப்பு அவர்கள், SM Balan அவர்கள், சந்திரசேகர் அவர்கள், சின்னசாமி அவர்கள், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் அண்ணன் ரத்னவேல் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அவர்கள், பரமேஸ்வரி அவர்கள், கரு நாகராஜன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் pon radhakrishnan அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள், சிவராமன் அவர்கள், தமாகவின் மாவட்ட தலைவர் சிவராமன் அவர்கள், தமாகவின் மாவட்ட தலைவர் ரவீந்திரன் அவர்கள், மற்றொரு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் குணா அவர்கள், IJKயின் மாவட்ட தலைவர் மாவட்ட செயலாளர் தர்மராஜ் அவர்கள், சதீஷ் அவர்கள், செல்வகுமார் அவர்கள், கருணாகரன் அவர்கள், பாஸ்கர் அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் லோகிதாசன் அவர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் மனோகராஜன் அவர்கள், சேது அரவிந்த் அவர்கள், SP Rajendran அவர்கள், எங்களது மூத்த வழக்கறிஞர் அண்ணன் KS Radhakrishnan அவர்கள், சேர்மன் சிவசுப்பிரமணியன் அவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் TP Poonachi அவர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள், பொறுப்பாளர்கள், வருகின்ற பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு சிறப்புமிக்க ஊர், இவ்வளவு பெருமைக்குரிய ஊர், இந்த காவிரி தாய் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் திருச்சி மாவட்டத்தில் எவ்வளவு மோசமான சூழலில் இருப்பதை ஒரு வீடியோவில் முதலிலே பார்க்கலாம். இரண்டாவது பார்த்துவிட்டு நான் பேசுவதற்கு கேட்கிறேன். அந்த வீடியோ
அனைத்து வளங்களையும் பெற்ற திருச்சி மாவட்டம் இன்று திமுகவின் உட்கட்சி பூசலாலும் அளவில்லா ஊழலாலும் சிதைந்திருக்கிறது. அதற்கு இந்த ஒரு நிகழ்வு உதாரணம். சமீபத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர், துப்புரவு ஆய்வாளர் உள்ளிட்ட 2538 பணியிடங்கள் நிரப்பப்பட்டது. இதில் ஒவ்வொரு பதவிக்கும் ரூபாய் 25 லட்சம் முதல் ரூபாய் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்பட்டதில் 888 கோடி ரூபாய்.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வகுப்பறையின் மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவர்கள் 4 பேர் படுகாயமடைந்தனர்.
கூரையிலிருந்து சிமெண்ட் காரை பெயர்ந்து விழுந்தது. 3ஆம் வகுப்பு படிக்கும் 8 வயதான விக்னேஷ் மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது.
பள்ளி குடிநீர் தொட்டியில் புழுக்கள் இருப்பதாக புகார் சொன்ன மாணவிகளை தலைமை ஆசிரியை முட்டி போட வைத்து மிரட்டியதாக.
இப்படி ஒரு புறம் என்றால் இன்னொரு பக்கம் பள்ளிகளில் வழங்கப்படும் உணவுகள் தரம் இல்லாமல் மாணவர்களின் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கிறது.
எங்களுக்கு இந்த சாப்பாடே வேணாம், டெய்லி புழு பூச்சி இருக்கு, நாங்க எப்பயுமே எடுத்து போட்டு தான் சாப்பிடுறோம்.
பள்ளி சிறுவர்களுக்கு வழங்கும் சத்துணவு மூட்டைகள் அழுகிய நிலையில் வருவதாக.
திருச்சியில் பள்ளியில் உணவு சாப்பிட்ட 33 மாணவர்களுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் மயக்கம் ஏற்பட்டது.
பள்ளி விழுந்த காலை உணவு சாப்பிட்ட அரசு பள்ளி மாணவர்கள் 50க்கும் மேற்பட்டோர் வாந்தி மயக்கமடைந்தனர்.
உணவு சாப்பிட்ட 60 மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டது.
பள்ளிக்கல்வித்துறையில் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு முழுக்க முழுக்க உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராகவே செயல்பட்டு வருகிறார் இந்த அமைச்சர். மழையால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவது, மூட்டைக்கு 40 ரூபாய் லஞ்சம் வாங்குவது, நெல் கொள்முதல் செய்வதில் தாமதம் ஏற்படுத்துவது, சேமிப்பு கிடங்குகள் இல்லாமல் மூட்டைகளில் நெல் முளைப்பது, மேட்டூர் அணை நீர் திறப்புக்கு முன் மந்தமாக நடைபெறும் சுத்திகள் சந்திக்கும் பிரச்சனைகள். இது மட்டுமில்லாமல் தற்போது உரங்கள் தட்டு. இதுவரை ஆயிரக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர்.
காவிரி ஆற்றுப்படுகையில் நடைபெறும் மணல் கொள்ளைகள் பற்றி விவசாயிகள் பலமுறை புகார்கள் அளித்தும் இந்த அரசு கண்டுகொள்ளாமல் இருக்கிறது. விவசாயிகள் மீது காவிரி அன்பு காட்டினாலும் திமுக ஆட்சியாளர்கள் கருணை காட்டுவதில்லை.
திமுக ஆட்சி இதோட ஒழிஞ்சிட்டா நல்லா இருக்கும். எல்லா விவசாயியும் நல்லா இருப்பாங்க.
திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்த பின் தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெருகிக் கொண்டிருக்கிறது.
திருச்சியில் நேர்முக தேர்வுக்கு சென்ற பட்டதாரி பெண் எரித்து கொலை.
திருச்சியில் பள்ளி விடுதி மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் அளித்த மருத்துவர் சாம்சன்.
திருச்சி அருகே உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காயமடைந்து கீழே விழுந்த நர்ஸை ஆசாமி பலாத்காரம் செய்தார்.
இதையெல்லாம் தடுக்க தனி கவனம் செலுத்த வேண்டிய அரசும் அமைச்சர்களும் கேள்விகளில் இருந்து தப்பிப்பதில்தான் தனி கவனம் செலுத்துகிறார்கள். திருச்சியில் 2 அமைச்சர்கள். இவர்கள் இருவருக்கும் யார் அதிகம் கமிஷன் அடிப்பது, யார் அதிகம் கொள்ளை அடிப்பது, யாரிடம் அதிக அதிகாரம் உள்ளது, புதிய திட்டம் ஒவ்வொன்றும் யாருடைய பெயரில் திறப்பது என்பதில்தான் போட்டி. திருச்சி மாவட்டத்தை தொடர்ந்து சூறையாடும் திமுகவை இந்த முறை விரட்டி அடித்துவிட்டு திருச்சியின் வளர்ச்சியில் அக்கறை காட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய உங்கள் ஆதரவை தாருங்கள்.
இந்த வீடியோலாம் பார்த்துட்டீங்களா? இதுதான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விடியா அரசினுடைய விடியல் தரப்போறோன்னு சொன்னோம்னா விடியாத அரசு. இந்த விடியாத அரசு இனிமேல் வர வேண்டும் என்று சொன்னால் 2026 தேர்தலில் தமிழக மக்களுக்கு விடியல் தரப்போகக்கூடிய அரசாக, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாக அண்ணன் EPS அவருடைய தலைமையிலே ஆட்சி அமைவதுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். இது போக நம்ம ஊர்ல இந்த நம்ம மாவட்டத்தில் தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கார். அந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு இருக்கிறது தான் அவருடைய வேலையை தவிர பள்ளி கல்வித்துறையை பார்த்ததாக தெரியவில்லை. இதே மாவட்டத்தில் தான் ஆலத்துடையான் பட்டியில தான் ஸ்கூல் எல்லாம் லீவ் விட்டுட்டு உங்கள் ஊரில் முதல்வர், உங்களோடு முதல்வர் ஸ்டாலின் எங்க பள்ளிக்கூடத்தெல்லாம் லீவ் விட்டுட்டு பிள்ளைகள் படிக்காண்டான்னு அனுப்பி விட்டுட்டு இவங்க அரசியல் நடத்துறதுக்கு அங்க பள்ளிக்கூடம் நடத்திருக்காங்க. இதுக்கு தான் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாங்க. துவாக்குடி அரசு பள்ளியில் என்ன நடந்துச்சு? 2 மாணவர்கள் தூக்கு போட்டு செத்து போயிட்டாங்க. அரசு பள்ளிக்கூடத்துல 2 மாணவர்கள் தூக்கு போட்டு செத்து போயிட்டாங்க. மணப்பாறை அரசு பள்ளியில ஆசிரியரே அங்க நல்ல போதை போட்டுட்டு உள்ள போனா மாணவர்கள் எப்படி படிப்பாங்க? இதுதான் பள்ளி கல்வித்துறை இருக்கக்கூடிய லட்சணமா என்னது?
சிக்காந்தபுரம் ஊராட்சியில ஒரு பள்ளிக்கூடம் இடிஞ்சே விழுந்தது. சிக்கலாந்தபுரமா இங்கிலாந்தபுரம். இங்கிலாந்தபுரத்தை எனக்கு தெரியல, ஏன்னா உங்களுக்கு உள்ளூர் உங்களுக்கு தானே தெரியும். ஆமா, அந்த ஊர்ல ஊராட்சியில பள்ளிக்கூடம் இடிஞ்சே விழுந்தது. அதுல பெரிய விசேஷம் என்னன்னாக்கி, அந்த பள்ளிக்கூடத்தை நம்முடைய முதலமைச்சர் 9 மாசத்துக்கு முன்னாடி தான் திறந்து வச்சிருக்காங்க. திறந்து வச்சுட்டு ஆமா முதலமைச்சர் என்ன தெரியுமா பேசுறாங்க, இது மாணவர்களுடைய வறுமையின் அடையாளம் அல்ல, இது பள்ளி கல்வித்துடைய பெருமையின் அடையாளம்னு பேசினார். பள்ளிக்கூடத்தில் எல்லா மாணவர்களும் இன்னைக்கு என்ன பண்ணணும்னா, வாசல்ல கஞ்சா விற்கிறாங்க. கஞ்சா போதைப் பொருள் விற்கிற ஒரு இடமாக தான் இன்னைக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நான் கேள்விப்பட்ட இந்த மாவட்டத்தில் வந்தேன்னா சொன்னாங்க, அண்ணன் சிவபதி அண்ணன் பரஞ்சோதி எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாவட்டத்தில் வந்து அல்ல மாவட்டமா மாநிலமா தெரியல சொன்னாங்க, பள்ளிக்கூட கட்டிடங்களுக்கு 80 கோடி ரூபாய் CSR பண்ணி எல்லாரும் கலெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறதாக ஒரு தகவல். அங்க இன்னும் 60 கோடி ரூபாய் தான் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காங்களா, 20 கோடி ரூபாய்க்கு எங்க போறதுன்னு தெரியல. ஆசிரியர்கள் மாணவர்களை பார்ப்பாங்களா, ஊர் ஊரா போய் தொழிற்சாலை போய் வந்து அவங்களுக்கு வந்து CSR பண்ண தேடி கொடுப்பாங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு இந்த மாசம் இன்னைக்கு வந்துருச்சு, அடுத்த மாசம் டிசம்பர், ஜனவரி பிப்ரவரியில தேர்தல் அறிவிச்சிருவாங்க. தேர்தல் அறிவிச்சா இந்த அரசுக்கு கடைசி நாளாக அமைய போகுது என்பதுதான் இன்றைக்கு நாம் ஏற்க வேண்டிய சபதமாக இருக்கிறது. அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கை, இந்த மாணவர்களுக்கு நல்ல படிக்கணும், ஸ்மார்ட் கிளாஸ் இருக்கணும், கம்ப்யூட்டர் கொடுக்கணும், நவீன முறையில் கல்வி கற்கணும். பிரைம் மினிஸ்டருடைய பிரைம் மினிஸ்டர் கல்வி திட்டத்துடைய தேசிய கல்விக் கொள்கை உண்டு. அதில் ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் புறக்கணிக்கப்படுவது என்பது நமது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு செய்யப்படுகின்ற மிகப்பெரிய துரோகமாக இருக்கும். இதைத்தான் பள்ளி கல்வித்துறை இன்னைக்கு வீராவேசமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூட்டணியில் இருக்கிற கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பினராயி விஜயன் முதலமைச்சர் இன்னைக்கு PM Sri கல்வி திட்டத்தில் இன்னைக்கு கையெழுத்து போட்டிருக்கிறார். அப்பொழுது நமது முதலமைச்சருக்கு மட்டும் அதில் என்ன வருத்தம் இருக்கிறது? எல்லாம் யூகோ பிரச்சனை, எல்லாம் யூகோ பிரச்சனையில் போயிட்டு கொண்டிருக்கிறது. இந்த வீடியோல பாத்தீங்க, 888 கோடி ரூபாய் ஊழல். ரஜினிகாந்த் ஒரு படத்துல ஒரு பாட்டு பாடுவார், 8 8 பிரிக்கணும் வாழ்க்கை அப்படிம்பார். ஆனா இங்க 8 8 3 8 போட்டு 888 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு ஊழல் நடந்திருக்கிறதாக இன்னைக்கு செய்திகள் வந்திருக்கிறது. கேட்டால் ஈடியை பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம், வருமான வரித்துறையை பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், இடி ஒரு தனி அமைப்பு. ஈடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது ஒரு தனி அமைப்பு. அது ஊழல் நடந்தால் எங்கு வேண்டாலும் போய் விசாரிக்கலாம். டாஸ்மாக் ஊழலே 34,000 கோடி ரூபாய் ஊழல் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நீதிமன்றத்திலே ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறார். ஏன் வழக்கை நீங்கள் சந்திக்கலாமே? நான் முதலமைச்சரை பார்த்து கேட்பது நீங்கள் பேர் சந்திக்கலாமே. புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய கருணாநிதி அவர்கள், இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நமது ஸ்டாலின் அவர்கள், நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்காக முதலமைச்சர் பதவிக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிற திமுகவினர். ஆனால் ஒரு மூத்த அமைச்சர்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க? இன்ப நீதி வந்தாலும் நாங்கள் அவர்களுக்கும் தலைவணங்கி அவர்களையும் முதலமைச்சராக்குவோம்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டில் வேற ஆட்களே இல்லையா? அதைத்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லிட்டு விட்டு போயிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அற்புதமான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மதிப்புக்குரிய பாரத பிரதமர் narendra modi அவருடைய தலைமையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி அற்புதமான இயக்கம், ஊழல் இல்லாத கட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி தர வேண்டும் என்று சொன்னால் மதிப்புக்குரிய பாரத பிரதமர் narendra modi அவர்களை மட்டுமே முடியும். தமிழகத்திலும் அதே ஒரு ஆட்சி தர வேண்டும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நடைபெற இருக்கிற தேர்தலில் வெற்றி பெறும் போது அண்ணன் இபிஎஸ் தலைமையிலே ஆட்சி அமையும். அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை நிச்சயமாக நமக்கு வர இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சமநீதி சமநீதி என்று பேசுகிறார்கள், சமூக நீதியை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் எல்லா ஜாதி தலைவர்களும் அவர்களே கையில வைத்துக் கொண்டு சமூக நீதி பற்றி பேசுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் இங்கேதான் சமூக நீதி இருக்கிறது. இன்றைக்கு பாரத ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய முர்மு அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் இன்றைக்கு இந்தியாவின் முதல் குடிமகளாக ஆக்கி காட்டியது நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். மறுக்க முடியுமா? இன்னைக்கு தமிழை பற்றி பேசுகிறார்கள், தமிழ் தான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழை பற்றி பேசக்கூடிய தகுதி பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மட்டுமே இருக்கிறது. திருக்குறளை 53 மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார். ஐநா சபைக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தமிழை பற்றியே பேசுகிறார்கள். ஆனால் இன்னைக்கு மடைமாற்றி பேசுகிறார் நமது முதலமைச்சர். பீகார் தேர்தலிலே பேசும்போது பாரத பிரதமர் அவர்கள் தமிழில் பீகார்களை வஞ்சிக்கிறார்கள் என்று பேசியிருக்கிறார்கள். அது மிக மிக தவறு. அவர்கள் பாரத பிரதமர் பேசியது பீகார் மக்களை திமுகவினர் வஞ்சித்து பேசுகிறார்கள் என்று சொன்னார்கள். வடக்கர்கள், பீகாரிகள், வடக்கர்கள், பீகாரிகள், வந்தேரிகள், அவர்களுக்கு என்ன இருக்கிறது என்று பூரி பானிபூரி விற்கிறக்கூடியவர்கள் என்று பேசியது நமது முதலமைச்சர் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆக சமூக நீதி பேசினாலும் சரி, சமத்துவம் பேசினாலும் சரி, எல்லாத்திற்கும் தகுதியான ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. சமூக நீதி பற்றி பேசுற இவங்க பாதாள சாக்கடை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய திருவெறும்பூரிலே பாதாள சாக்கடையில் 2 பேர் இறந்து போனார்கள். ஏன் இறந்து போனார்கள்? அவர்களுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி கொடுக்க முடியவில்லை, அதனால் அவர்கள் இறந்து போனார்கள். அதே நேரத்தில் இந்த பகுதியில் தான் நெல் விளைச்சல் அதிகம், வாழைப்பழம் விளைச்சல் அதிகம். வாழைப்பழம் குறைந்தபட்ச விலை ஆதரவு தருவோம் என்று சொன்னாங்க. இதுவரைக்கும் ஏதாவது செய்தார்களா? ஆட்டோமொபைல் மேம்படுத்த ஒரு நகரம் உருவாக்கப்படும் என்று சொன்னார்கள். திமுகவினர் செய்தார்களா? இதுவரையிலும் செய்யவில்லை. காவேரி குண்டாறு இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்தார்களா? இதுவரையிலும் இல்லை. காவேரி ஐயாறு இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. காவேரி மேட்டூர் இணைக்கப்படும் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் சொல்லவில்லை, செய்யவில்லை. நந்தன்கால்வாய் திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் இல்லை. பாலாறு தென்பெண்ணை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இணைப்பு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்ய முடியவில்லை. சரி, காவிரி மேட்டூரில் சரியான நேரத்தில் நீர் திறந்துவிடப்படும் என்று இதுவரையிலும் ஒரு நாள் கூட செய்யவில்லை. எனக்கு இங்கே பேசிய குமார் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். தஞ்சையிலே நெல் பயிர் முளைத்துக் கொண்டே இருக்கிறது. அறுவடை செய்யப்பட்ட நெல்லை அவர்கள் கொள்முதல் செய்யவில்லை. ஒரு மூட்டை நெல்லுக்கு 42 ரூபாய் கமிஷன் கேட்கிறார்கள். ஏற்றிய பயிரை, ஏற்றிய நெல்லை லாரியிலிருந்து இறக்குவதற்கு முடியவில்லை. திருத்துறைப்பூண்டியிலே 450 பேர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள். எதற்காக உண்ணாவிரதம் இருக்கிறார்கள்? காவிரி நெல்லை கொள்முதல் செய்தவர், ஆனால் அவர்களுக்கு வாடகை கொடுக்க முடியவில்லை. இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அங்கே வருகிறார். கூட துரைமுருகன் அமைச்சர் வருகிறார். ரயில் நிலையத்தில் மட்டும் பார்த்துவிட்டு பிறகு சினிமா பார்க்க போய்விட்டார்கள். இதுதான் திமுக ஆட்சி காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சரியான நேரத்தில் காவிரி கால்வாய் திறந்து விடாமல் தூர்வாரவில்லை. தூர்வாராமல் விளைந்த பயிரை சரியாக கொள்முதல் செய்ய முடியவில்லை. இதுதான் திமுக ஆட்சியில் மக்கள் படும் கஷ்டம். இந்த கஷ்டத்தை இன்னும் ஒரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நான் பேசுகிறேன்.
திருச்சி மக்களின் உள்ளக்குமுறல்.
திமுக ஆட்சியெல்லாம் சொல்ற அளவுக்குலாம் எதுவும் இல்லை சார்.
இந்த ஆட்சி ஒன்றும் இப்போ ஒன்றும் சரி கிடையாதுங்க. யாருக்கும் மக்களுக்கெல்லாம் ஒன்றுமே செய்யலை.
இந்த ஆட்சி வந்து ரொம்ப மோசமா இருக்கு.
முனிசிபல் தண்ணி குடிச்சு ஒரு குழந்தை இறந்துருச்சுங்க சார். அது இந்த கழிவு தான் வருது, கழிவு தான் வருது. எங்களுக்கு வந்து காய்ச்சல் வருது, வாந்தி வருது, மயக்கம் வருது. நாங்கள் வந்து இந்த முனிசிபல் தண்ணி யூஸ் பண்ணுறது கிடையாது.
ஒரு நாளைக்கு கருப்பாக இருக்கு, ஒரு நாளைக்கு கலங்கலாக இருக்கு, ஒரு நாளைக்கு சேர்ந்தமா வருது.
வயிற்றால போய் ரொம்ப நான் தான் முடியாமல் நான் எங்கள் குடும்பமே போயிருந்துச்சு.
இது மணல் அள்ளுறதுனால தான் விவசாயம் தான் பாதிக்குது. நீர்நிலை ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. பியூர் வாட்டராக வந்துருச்சு. இப்போ எல்லாமே எல்லோ கலரில் மஞ்சள் கலர் வாட்டராக வருது. இது காரணம்லாம் மணல் எடுக்கிறனால தான்.
பிசின்னு சொல்கிறாங்க, வாட்ச்மேன் சொல்கிறாங்க. அவங்க வந்து பட்டியல் வந்து இவ்வளோ தான்ப்பா கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி போட மாட்டேங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 38 ரூபா ஒரு சிப்பத்துக்கு கொடுங்கன்றாங்க. 38 ரூபா கொடுத்து தான் அளந்துட்டு வரோம்.
டிஎன்சி மூலமாக நாங்களே எடுத்துக்கிறோங்குது. அதை அளக்கிறதுக்கு ஒரு மூட்டைக்கு வந்து 40 ரூபா வாங்குறாங்க ஒரு சிப்பத்துக்கு. அது லஞ்சம் மாதிரி தான்.
விவசாயிகளுக்கு நான் லோன் கொடுக்கணும், இன்னும் தள்ளுபடி பண்ணாமல் இருக்காங்க.
இளைஞர்களுக்கு என்ன ப்ரோ கொடுத்தாங்க? உண்மை தரல ப்ரோ. படிச்சவங்க வேலை வாய்ப்பு இல்லாம டிரைவர் வேலைக்கு, அந்த வேலைக்கு, பெயிண்டிங் வேலைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கிறாங்க வந்துட்டு.
இப்போ நேரு வந்து எங்கள்கிட்ட என்ன சொன்னார்னா, உங்களுக்கு எங்கள் ஊரில் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டீங்கன்னா பட்டா வாங்கி தரதா சொன்னார். நாங்களும் அது மாதிரி ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சோம். இப்போ என்ன பண்ணாங்கன்னா, பட்டா இருக்கவங்களுக்கே பட்டா கொடுத்துருக்காங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அதை பற்றி நடவடிக்கை எதுவுமே எடுக்கல.
ஃப்ரீ பஸ் விடுங்க அப்படின்னு நாங்க சொல்லையே மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன டிக்கெட் வாங்க மாட்டீங்களா அப்படின்னு விரட்டுற மாதிரி ஒரு மாதிரி பேசுறாங்க.
பஸ் நிப்பாட்டி ஏற்ற மாட்டேங்கிறாங்க, இறக்க மாட்டேங்கிறாங்க. அந்த இலவச பஸ் நாங்கள் கேட்கல, எங்களை ஏற்றிக்கிட்டு போனாதான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு நாங்கள் சொல்லவும் இல்லை.
பஸ்ல ஏறினாலே உங்களுக்கு எல்லாம் என்ன சீட்டு வேண்டியது இருக்குன்றாங்க.
10 ரூபா யாரு இன்னைக்கு 500 ரூபா சம்பளம் வாங்குறாங்க, 400 ரூபா லேடிஸ் சம்பளம் வாங்குறாங்க. 10 ரூபா கொடுத்து யாராலையும் பஸ் ஏற முடியாம இல்ல. இந்த திட்டத்தினால மக்களுக்கு அவமதிப்பை தவிர எந்த பலனுமே கிடையாது.
நல்லது எதுவுமே நடக்கல. கல்வி கடன் ரத்து பண்ணாங்க, பண்ணல. எல்லா விலைவாசியும் ஏறிடுச்சு.
எல்லா அத்தியாவசிய பொருள்களையும் விலை ஏற்றிட்டு, பால் விலை, தண்ணி வரி, வீட்டு வரி அனைத்துமே ஏற்றிட்டாங்க.
காசை கொடுத்து வாங்கி குடிச்சிட்டு அவன் குடும்ப வீணா போயிடுது. இள விதவைகள் நிறைய பேர் இருக்காங்க.
நமக்கு நாமே முதல் திட்டம்னு சொல்லிட்டு ஏதோ சொல்றாங்க. ஒன்றும் அது ஒன்றும் செயல்பாடு இல்லை. அந்த பேப்பர்லாம் வாங்கி கொண்டு போய் குப்பையில போட்டு போயிடுறாங்க.
கவர்மெண்ட் கொடுக்குற அறிக்கையும் வராது, சொல்ற சொல்லும் வராது. அந்த ஆட்சியை பற்றியெல்லாம் நமக்கு தேவையில்லை.
திமுக ஆட்சி இருக்குன்னா ஒட்டுமொத்தமாக பேசுறதுக்கு அளவுக்கு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வந்து இந்த ஆட்சியிலேருந்து மாற்றம் முழுமையாக வேணும்.
திமுக ஆட்சியெல்லாம் வேஸ்ட்டு.
இதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்று. பிறகு மத்திய அரசு குறை சொல்லிட்டே இருக்கிறார் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். என்ன கொண்டு வந்தார்கள், என்ன கொடுத்தார்கள், ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு வழக்கம் போல சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் குஜராத் மாநிலத்தினுடைய 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 15 ஆண்டு காலம். இப்பொழுது பிரதமராக 3வது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுத்து இந்த 11 ஆண்டு முடிவு காலத்தில் 14,80,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். அதிலே திருச்சி மாவட்டத்திற்கு மட்டும் திருச்சி டு காரைக்குடி நமது ரோடு போடுவதற்கு 41 கோடி ரூபாய் மறுசீரமைப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி டு லால்குடிக்கு 47 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு டு புறவழிச்சாலை திருச்சி டு ஈரோடு டு கரூர் அதற்கு 14 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க விமான நிலையம், நீங்க திருச்சி விமான நிலையம் முந்தியெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு. இப்பொழுது திருச்சி விமான நிலையத்திற்கு மட்டும் புது முனையத்திற்கு 950 கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த விமான நிலையத்தை கொடுத்தது மத்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சி, மாண்புமிகு narendra modi அவர்கள். நெல்லுக்கான ஆதரவு விலையை தருவோம் தருவோம் என்று சொன்னார்கள். 80% அதிகமாக ஆதரவு விலையை உயர்த்தி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் narendra modi அவர்கள்.
கொப்பரை தேங்காய்க்கு 106% நீங்கள் ஆதரவு விலையை கூட்டி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் narendra modi அவர்கள். அதே மாதிரி தான் கொப்பரை தேங்காய், பந்து கொப்பரை தேங்காய்க்கு 113% ஆதரவு விலையை கூட்டி கொடுத்தது நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இப்படியாக வெங்காய மேம்பாட்டு திட்டத்தில் ஒரு ஹெக்டேருக்கு 20,000 மானியம் கொடுப்பதற்கு திருச்சி மாவட்டத்திலே பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. இப்படியான திட்டங்களை தொடர்ந்து தருவதற்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கிற கரூரில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நமது மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வரும்போது 41 பேர் செத்து போனார்கள். அந்த நெரிசலில் 41 பேர் செத்து போனார்கள். 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை, 40 வயது தாய் உள்ளிட்ட எல்லோரும் ஏறி மிதித்து நசுங்கி கூட்டத்திலே நெரிசலிலே செத்து போனவர்கள் 41 பேர். முதலமைச்சர் இரவோடு இரவாக வருகிறார். யாரை காப்பாற்றுவதற்கு? கரூரில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவருடைய உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக இரவோடு இரவோடு வருகிறார்கள். வந்து 41 பேருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இரவு காலையில் அதிகாக போய் விடுகிறார். யாரை காப்பாற்றுவதற்காக? பாட்டிலே 10 ரூபா, பாட்டிலே 10 ரூபா. அவருக்கு அவர் 40 ரூபா கொடுத்திருக்காரு போல இருக்கு. பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அவரு பிடிச்சது, நீங்க கொடுத்த 40 ரூபா எனக்கு தெரியாது. ஆக பாலியல் வன்கொடுமைகள், டாஸ்மாக்ல கமிஷன்கள், இதையெல்லாம் காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு இந்த முதலமைச்சருடைய ஆட்சி நடந்து பெற்றிருக்கிறது. ஒரு குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். புரட்சித்திலே அம்மா அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு குடும்பம் வாழணும், தனி மனிதன் சாகணுமான அம்மா பாட்டே படிச்சிருக்காங்க. எங்க எல்லாத்துக்கும் தெரியும் அது. 98 பாராளுமன்றத்தில் ஒரு குடும்பம் வாழணும், தனி மனிதன் சாகணுமான அம்மா அவர்களே பாட்டு படித்திருக்கின்றார்கள். 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை இன்றைக்கு ரோட்டில் நடமாட முடியவில்லை. பாலியல் தொன்கள் பெண்களுக்கு 53% அதிகமாயிருக்கிறது இந்த ஆட்சியில். போக்சோ திட்டம் 53% அதிகமாயிருக்கிறது. மின்சாரத்தினுடைய கட்டணம் கூடியிருக்கிறது. 2 மாதத்திற்கு ஒருக்க மின் கட்டணத்தை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒருமுறை வசூல் பண்ணுவோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறதா? விடியாத அரசு செய்திருக்கிறதா? விடுகின்ற அரசு 2026 வரப்போகிறது. அண்ணன் EPS அவர்களுடைய தலைமையில வரப்போகிறது. பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அதற்காக முயற்சி கொண்டிருக்கிறது. அண்ணன் EPS அவர்கள் ஒரு தமிழகத்தில் ஒரு பயணத்தை ஆரம்பித்தார்கள். மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கும் போது அவர்கள் முன்னுரை எழுதியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அதற்கு நாங்கள் முடிவுரை எழுதுவோம் 2026.
இப்பொழுது கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் 140 நாட்கள் தான் இருக்கிறது. 140 நாட்கள் முடியும் போது திமுக ஆட்சியினுடைய ஆட்சி காலம் முடியும். தமிழக மக்களுக்கு நல்லாட்சி காலம் வரும் என்பது நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த எழுச்சி பயணத்தில் எங்களோடு நல்லும் பகலும் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களது கருப்பு முருகானந்தம் அவர்கள், பண்ணைவயல் இளங்கோ அவர்கள், தர்மராஜ் அவர்கள், மகா சுசீந்திரன் அவர்கள், லோகிதாசன் அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த LED வண்டி ஓட்டுநர் உள்பட அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு நாம் இனி சந்திக்கும் போது, அடுத்து சந்திக்கும் போது தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தோடு சந்திப்போம், சந்திப்போம், வெல்க வெல்க, ஒன்று கூடுவோம், ஒன்றுபடுவோம், வெல்லுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.